அண்ணா கொஞ்சம் நீங்கள்
ஒரே ஒரு நிமிஷம், வந்து பத்திரிகைக்கு மட்டும் அனுப்பிட்டு.
எல்லாருக்கும் என் அன்பான வணக்கம். நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சி காமராஜ் ஆயத்தனார் கழகம் பிஜேபி நமது பாராளுமன்ற எலெக்ஷனில் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குறோம். நமது அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எல்லாரும் நம்ம மக்கள் எல்லாரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்ன அக்கா இப்படின்னு நினைப்பீங்க, ரொம்ப நல்ல மனுஷன், எதுனாலும் நமக்கு உதவி பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுவரை நம்ம எல்லாருக்கும் ஒர்க் பண்ணி கொடுத்தோம், வெற்றி பெற வச்சோம், யாருமே வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லை. அதோடு போயிடுவாங்க. தம்பி திருநெல்வேலியில் இருக்காங்க, எப்போ கூப்பிட்டாலும் நமக்கு செய்யக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. அதனால் நம்ம அந்த தடவை மாறுதலாக நீங்கள் வெற்றி பெற செய்யணும். அக்கா சொல்லியிருக்கேன், நீங்கள் என் அந்த கடவுள் நினைவுக்கு எல்லாரும் கூட்ட கூட்டமாக வருவீங்க. என் அன்பு சொந்தங்களே, நம்ம அண்ணனுக்கு தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கணும். நம்ம கட்சி வளரணும். இது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் எல்லாரும் சிந்தனையில் வச்சு அக்காவுக்கு நீங்கள் ஆதரவு அளிக்கணும். நம்ம அண்ணனுக்கு அதிகமாக ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிக்க வாய்ப்பு அளிக்கணும்.
எல்லா தொகுதியிலையுமே வந்து நாடார் தொகுதியை நாடார் மீட்டெடுப்போம் அப்படின்னு ஒரு குரல் ஓங்கி ஒலிக்கும் போது நீங்கள் மட்டும் மாற்றாக சொல்கிறீங்களா, என்ன காரணம், என்ன அதுக்கான?
அப்படியே போய்கிட்டு இருக்க முடியாதுங்க.
ஃபோனை சரியாக பண்ணல.
அது அந்த நாட்கள் அப்படி, இந்த நாட்களில் வந்து இது வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். கட்சினா என்ன நினைக்கிங்க? கடல் மாதிரி எல்லா சமூகத்தை சேர்ந்தாதான் கட்சியை வளர்க்க முடியும். அதனால நமக்கு எல்லாரும் வேணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும். அதுதான் என்னுடைய ஆசை.
இல்லை, இந்த பாரதிய ஜனதா கட்சி நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியான முக்கியத்துவம் கொடுக்கணும்?
எனக்கு எங்கள் தொகுதி வேட்பாளர் கொடுப்பாங்க, எங்கள் எம்பி கொடுப்பாங்க, எனக்கு விசுவாசம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அவங்க
சரி, இப்போ நீ நீங்கள் நயினார் நாகேந்திரனை மீட் பண்ணும்போது என்ன மாதிரியான கோரிக்கை வைக்க போகிறீங்க? நாடார் சமுதாயத்திற்கு என்ன மாதிரியான கோரிக்கை வைக்க போகிறீங்க?
அவங்க என்ன சொன்னாலும் நல்லது காரியங்களை சொல்லி கொடுப்பேன், நல்லது செய்ய சொல்லுவேன். மற்றபடி தீங்கான காரியத்தை கேட்க மாட்டோம், செஞ்சு கொடுப்பாங்க.
இதில் இதில் அதிமுக திமுக ஏன் நீங்கள் பார்க்காம பாரதிய ஜனதா கட்சியை பார்க்குறீங்க?
இதுவரை நம்ம ஆதரவு கொடுத்துருக்கோம். ஜெயிப்பாங்க, வெற்றி பெற இப்படி கண்டுக்கிடவே மாட்டாங்க. அப்போ வந்து எனக்கு மனசு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. திமுக பீரியடில் மகளிர்களுக்கு உரிமை தொகை கொடுப்பேன்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு விதவை தான். என் பேங்கில் பாஸ்புக்கில் பணம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. முதல்ல எனக்கு வரல, என் தெருவில் அடுத்த பிள்ளைங்களுக்கு வரல, அடுத்த தெரு வரல. நிறைய பேர் பாதிக்கப்பட்டு எங்கள் ஊரில் இருக்கும். அப்போ இது என்ன காரணம்? இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. எல்லா பெண்களும் கொடுப்பேன் நாங்கள், ஒன்றுமே முக்கியமான பிள்ளைங்களுக்கு வரல. கோடீஸ்வரங்களுக்கு வருது, பணக்காரங்களுக்கு வருது, சொத்து உள்ளவங்க வருது. ஒன்றும் இல்லாத பிள்ளைங்க ரோட்டில் வேலை பார்க்குற பிள்ளைங்களுக்கு நிறைய வரல. அது ரொம்ப மன வருத்தம். ஒரு பாயிண்ட். இன்னொன்று பாருங்கள், எங்கள் இளைஞர் ஃபுல்லாக குடிச்சு அழிவாங்க. அப்போ நான் என் வீட்டுக்கு சொல்வேன், இளைய குடிச்சு வரக்கூடாதுமே. அது காரணம் யார்? திமுக ஆட்சியில் உள்ளவங்க ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, சாராய ஃபேக்ட்ரி. இது எங்கள் பெண்களுக்கு ஒருத்தருக்குமே தெரியாது. இன்றைக்கி நான் தான் இது எடுத்து சொல்கிறேன். என் பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, இதை எனக்கு தாங்க முடியல, எல்லாம் குடிப்பாங்க, சண்டை போடுவாங்க. அது அப்படி இருக்கக்கூடாது. சாராய கடை ஃபுல்லாக மூடணும். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு? சாராய கடை மூட வைப்பேன், கல்லு கடை ஆரம்பி. கல் வந்து ஒரு கேடு கிடையாது, அது எல்லாரும் அவங்க தலைவரும் சத்தான ஆகாரம் தான். அதனால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து, நான் பேட்டி கேட்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்து. அதனால் வந்து இந்த சாராய கடை ஃபேக்ட்ரி வச்சுருக்க குடும்பம் எப்படி சாராய கடை வைப்பாங்க? முதல்ல மூட சொல்லுங்க.
சரி, வேற கேளுங்க தம்பி.
இந்த முடிவு காமராஜர் ஆதித்தனார் கழகம் மட்டும்தானா, இல்லை ஒட்டுமொத்த நாடார்களையும் முடிவா?
இது கழகம் மட்டும்தான், எங்கள் காமராஜர் கழகம் மட்டும்தான். நாடாரில் எல்லா பண பிரிவுகளும் இருப்பாங்க ஐயா. எங்கள் கட்சி சார்பாக எங்கள் பிள்ளைகளுக்கு நான் வேண்டுகோள்.
இல்லை இதற்கு வந்து
நிறைய சொல்லு ஆ ஐயா, நிறைய சமூகம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
இல்லை இந்த மாதிரி ஒரு முடிவு நீங்கள் எடுக்கும் பொழுது உங்கள் சமுதாயத்தில் சில எதிர்ப்புகள் வரலாம்.
வரதான் நான் ஏன் தப்பு சொல்லலையே? நான் ஏன் தப்பு சொல்லியிருக்கேன் நீங்கள் சொல்லுங்கள், பத்திரிக்கை சொல்லுங்கள், தப்புனா ஒன்றும் சொல்லுங்கள். நான் தப்பாக சொல்ல உண்மைதானே சொல்கிறேன். ஏன்னா அக்கா வந்து இப்படி போயிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு நல்ல ஒரு மனுஷன் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு காமராஜ் சின்னத்தில் நிற்காங்க, வெற்றி பெற வைக்கணும்னு ஒரு ஒரு முடிவு பண்ணி தான் நான் இந்த மாதிரி உங்களை வர வச்சேன்.
இல்லை தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாயம்.
எல்லா பிள்ளைகளும் இப்படி தான் பாசமாக இருப்பாங்க இருக்காங்க. எங்கள் சர்ச்சைக்கு இப்போ கூட ஒரு தம்பி ஃபோன் பண்ணாங்க. அப்போது நான் சொன்னேன், இப்படி பிஜேபி ஆதரவு கொடுப்போம். அப்படியாக்கா சரி பார்த்து செய்யுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்காங்க தேவர். எனக்கு சொந்த சொந்த பந்தமாக தான் அவ்வளோ அன்பாக இருப்போம். எங்கள் சர்ச்சைக்காரர் ஒன்று தாயா, அது அண்ணன் பிரிவில் இருந்துச்சு சார், அது அப்படி நடந்து இப்படி நடந்து அதெல்லாம் மாறிட்டு இப்போ நம்ம கட்சி வளர்க்கணும் எல்லாரும் எனக்கு வேறு
சரி, இதுக்கு இப்போ இந்த ஆதரவோடு நிறுத்த போகிறீங்களா, இல்லை களம் இறங்கி பிரச்சாரம் பண்ண போகிறீங்களா?
இல்லை. நான் இப்போ ஆதரவு தான் கொடுக்குறேன். ஆ அப்புறம் சார் எங்கள் பிள்ளைங்க செய்வாங்க.
பிரச்சாரம் இல்லை.
ஆ அப்புறம் என் கணவர் பேரை சொல்லிக்கிட்டு மாற்று கட்சிக்காரங்க கொடியை பயன்படுத்தக்கூடாது, அவங்க பேரை பயன்படுத்தக்கூடாது. என் கட்சியில் உள்ளவங்க மட்டும் தான் பயன்படுத்தணும். காமராஜர் கழக கட்சி தான் பயன்படுத்தணும். இப்போ எல்லாரும் கட்சி கொடி தான், எல்லாரும் அவங்க பேர் தான், எல்லாரும் அவங்க பேனர் தான். அது என்ன நியாயம் ஒன்றுமே புரியல. இப்போ தான் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நீ தான் எனக்கு பேட்டி கொடுக்கேன். அது யாரும் பயன்படுத்தக்கூடாது.
அப்படி யார் பயன்படுத்துகிறா?
எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் பயன்படுத்துவாங்க
இப்போ காமராஜர் வந்து மிகப்பெரிய தலைவர், அவரை வந்து எல்லாருமே பேசுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து கராத்தே செல்வின் அவர்கள் இருக்கிறாங்க.
இருக்காங்கன்னா நான் ஒரு கட்சியில் த ஒரு மனைவியாக இருக்கல, கட்சின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அவங்களும் பகிர்ந்துட்டு கட்சி எப்படி வளரும்? கட்சின்னு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கல.
இல்லை
நாடக சங்கம் இருக்குது, மன்றம் அப்படி இப்படி வச்சுருக்காங்க. அது அவங்க ரீதியாக வளர்க்கறது பற்றி சந்தோஷம் தான். ஆனால் கரெக்ஷன் நேரத்தில் வந்து பயன்படுத்தக்கூடாது.
இல்லை இப்போ இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால் நாடாருக்கு நல்லது நடக்குமா?
நடக்கும், நான் விட மாட்டேன்ல. எப்படி நேரம் நேரில் சொன்னேன். அப்படி அவர் நல்லவங்க ஐயா, அவர் பையன் என்கிட்ட பேசியிருக்காங்க, நல்லவங்க. அப்படி நம்ம எப்படி ஆதரவு கொடுக்க முடியும் நம்ம பிள்ளைகளுக்கு? நாளைக்கு ஒன்று இவன் ஜங்ஷன் தம்பி, அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ள தம்பி தான். அவங்க அண்ணன் பிள்ளை தமிழ் எல்லாம் ஃப்ரெண்டு. இவன் சின்ன வயசுல என் மாப்பிள்ளை இருக்கும்போதே கூட இருக்கான். எல்லா விதமும் தெரியும். முதலே கூப்பிட்டான், ஒரு மாதத்துக்கு முந்தைய வாங்க நம்ம நான் நான் கூப்பிட்டு போகிறேன்னு கூப்பிட்டு போங்க. நான் தான் இருந்தேன். பிரச்சனை நம்ம கட்சியில் பிள்ளைகள்லாம் வந்தாங்க. அவங்க கட்சியில் உள்ள தம்பி தான் இதுவும் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணோம்.
இப்போ திமுகவும் அதிமுகவும் உங்களை வந்து சந்திக்கலையா?
சந்திக்கலை அவங்க. நாங்கள் வழியை தேடி போகணும்னு நினச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. சந்திக்க வரவும் இல்லை. எனக்கு மனசு இல்லை அப்படின்னு அப்படியே விட்டுட்டேன்.
இல்லை சந்திப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நாடார்கள் தேவையில்லைன்னு அவங்க நினைக்கிறாங்களா?
அது எனக்கு தெரியும், அவங்க கருத்து தெரியல. நானே தெரிவித்து வெற்றி பெற வச்சோம், எல்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்தோம். வெற்றி பெற ஆளே காணுமே. உங்கள் சூழ்நிலை எப்படி என்ன யாது? அதனால எனக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சுயா.
இந்த முறை இங்கே பிஜேபி வெற்றி எப்படி இருக்கு?
தென் மாவட்டங்களில் அண்ணன் வருவாங்க, அது கரெக்டாக சொல்ல இருக்கலாம். கன்னியாகுமரியில் ராதாகிருஷ்ணன் வரலாம், சென்னையில் பாலு கனகராஜ் வரலாம். நம்ம செல்வாக்கு இருக்குது, நல்லா பாட்டு உழைச்சிட்டு இருக்காங்க, வருவாங்க.
சரி.